ஒரு குடும்பத்தில் 10 பிள்ளைங்க இருக்குன்னா ஒரு 5 பிள்ளைங்க அப்பா அம்மா சொல்றது கீழ்ப்படியும். ஒரு 5 பிள்ளைங்க என்ன பண்ணாது? கீழ்ப்படியாது. சில பிள்ளைங்க குடிகார பிள்ளைகளா இருக்கும். சிலங்க கீழ்ப்படியாம என்ன பண்ணும்? தகப்பனுக்கும் தாய்க்கும் வேதனை கொடுக்கிற பிள்ளைகள். இந்த பிள்ளைகளை தகப்பன் தாய் அவங்களுடைய ஆஸ்திகளை கொடுப்பதற்கு மனசா இருப்பாங்களா? மனசா இருப்பாங்களா? சொல்லுங்க. ஒரு குடிகார பையன் கிட்ட அவனுடைய சொத்துல மொத்தத்தையும் கொடுப்பாங்களா? அவன் குடிச்சே தீர்த்துருவான் ஐயா. அப்போ எல்லாம் அவனுடைய பிள்ளைங்க தான். 10 பிள்ளைங்களும் அவங்களுடைய பிள்ளைங்க தாங்க. ஆனால் அவங்களுக்கு பிரியமான பிள்ளைகளுக்கு தான் எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன். உலகத்துல எல்லாமே கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. ஆனா எத்தனை பிள்ளைகள் அவருக்கு பிரியமா வாழ்றோம், அதுதான் முக்கியம். அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப பாருங்க, கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் சொல்ல பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே நமக்கு கொடுப்பார்.
நம்மை கொடுப்பார்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இன்னும் கடைசி காலத்துல வந்துட்டோம். உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை கொடுக்கணும். ஆமென். பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்கணும்னா, பரலோகத்துக்கு போனோம்னா நாம கிறிஸ்தவனா இருப்பதனால அல்ல, அவருக்கு பிரியமான பிள்ளைகளா இருக்கணும். அவருக்கு பிள்ளைகளா இருப்பதனால அல்ல, அவருக்கு பிரியமான பிள்ளைகளா இருந்தால்தான் நாம் வாக்குத்தத்தங்களையும் அவர் நம்முடைய காலங்களில் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அதினதின் காலத்தில் வைத்திருக்கிற சகலத்தையும் நீங்க சுதந்திரிக்க முடியும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென் சொல்லுங்களேன். இப்ப மோசஸ் வந்து லேவி கோத்திரத்துக்காக ஜெபிக்கிறார். எப்படி ஜெபம் பண்றாரு? கர்த்தாவே, அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து அவன் கையின் கிரியை மேல நீங்க பிரியமாயிரும். கையின் கிரியை மேல பிரியமா இருந்தாதான், ஆமென், அவன் கையின் கிரியை மேல் பிரியமாயிரும். அவனை பகைத்து அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் திரும்பவும் எழுந்திராதபடிக்கு இடுப்புகளை நொறுக்கிவிடும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால், ஆமென் சொல்லுங்களேன், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆமென். நீங்க ஏசாயா 62ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் அல்லேலூயா சொல்லுங்களேன்.
தேசம் வாழ்க்கைப்படும்.
கர்த்தர் உங்க மேல பிரியமாயிருந்தால் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். தானியேல் 9:23. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்க மேல பிரியமாயிருந்தால், ஆமென் சொல்லுங்களேன், உன் சத்துரு உன்மேல் ஜெயம் கொள்வதில்லை. சங்கீதம் 41:11. கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருந்தால், ஆமென், விசாலத்தில் கொண்டு வைப்பார். சங்கீதம் 18:19. யோபு 33:26. நீதியின் பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருந்தால் உங்க எல்லையிலே அவர் வாசமாயிருப்பார். ஆமென் சொல்லுங்களேன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நீ உங்க மேல கர்த்தர் பிரியமாயிருப்பாரானால் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். நாம் எப்படிப்பட்ட பிரியமா, நம்ம ஆண்டவர் நம்மளை அழைத்து கொண்டு வந்தது ஆண்டவர் தான். ஆமென் சொல்லுங்களேன். இந்நாள் வரையில் நமக்கு ஜீவனை கொடுத்து நம்ம உயிரோடு வச்சிருக்கிறது ஆண்டவருடைய கிருபை தான். நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ வேண்டும். என்னுடைய ஆராதனையில அவர் பிரியப்பட வேண்டும். எபிரேயர் 12:28 சொல்லுகிறது, ஆகையால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவராகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை. அப்ப ஆராதனை எப்படிப்பட்ட ஆராதனை செய்யணுமா? கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை. அல்லேலூயா சொல்லுவோமா? என் ஆராதனை மூலம் கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆகாய் 1:8 சொல்லுகிறது, கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுப்பதினால் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். பாடுகள் மத்தியிலும் கர்த்தருக்கு நீ சாட்சியாய் இருக்கும் பொழுது கர்த்தர் உன் மேல பிரியமா. உன்னத பாட்டு 2:2 வாசிக்கும் பொழுது வசனங்களை மட்டும் சொல்லிட்டு போயிரு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இப்படி நாம் பிரியமாய் வாழ்வதற்கு அனுதினமும் நாம் முயற்சி செய்யணும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். மனுஷனுக்கு பிரியமா வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? கர்த்தருக்கு நீங்க பிரியமான பிள்ளைகளா இருக்கணும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். என்ன ஒரு வேதனையான காரியம் என்னன்னா, ஆண்டவர் அந்த எகிப்தில 400 வருஷம் அவங்க அடிமைகளா இருந்தாங்க. அந்த ஜனத்து மேல கடவுள் பிரியம் வச்சதுனால தான் அவங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தார். பிரியமா எவ்வளோ பிரியம் வச்சாரோ அவ்வளவு பிரியத்திற்கு அவங்க என்ன இல்லை, தகுதி இல்லாத ஜனங்களாக மாறினார்கள். என்ன வேதனையா சொல்ற பாருங்க. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இப்படி இருந்தும்
இப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில்
அவர்களில் அதிகமான பேரிடத்தில்
தேவன் பிரியமாய் இருந்ததில்லை.
அப்போ எவ்வளவு சதவீதம் பாருங்க, 100ல கிட்ட அதிகமான பேருன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 75% பாருங்க. அத்தனை பேர் மேல ஆண்டவர் ஏன் பிரியமா இல்லையா? அதிக பேர் மேல ஆண்டவர் பிரியமா இல்லாததுனால
அவர்கள் அழிக்கப்பட்டார்கள்.
பாருங்க, கர்த்தருக்கு ஒருத்தன் பிரியமா இல்லைன்னா நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு உங்க பிள்ளைங்க குடிகார பையனா யாருன்னா ஒருத்தர் இருப்பான்னா அப்பா அம்மா அவனை பார்த்து முகத்தை பார்ப்பாங்களா?
முகத்தை பார்ப்பாங்களா? அவனை பார்க்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? முகத்தை திருப்பிக்குவாங்க. எல்லாம் இது முகத்தை பார்க்கவே முடியல. அப்ப ஒரு தகப்பனுக்கு பிரியமில்லாத பிள்ளைகள் இருப்பமானால் அந்த தகப்பனுடைய முகம் மறைக்கப்படுகிறது போல்தான் ஆண்டவரும் பாருங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத நீங்க வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் முகத்தை திருப்பிக் கொள்வார். உங்க மேல பிரியமா இருக்குமா? ஆனா உங்க மேல பிரியமா இருந்தார்னா அவருடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். நீ கையிட்டு செய்கிற வேலைகள் ஆசீர்வதிக்கப்படும், வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.